நாம் இந்த வீடியோவில் காண இருப்பது தக்காளி சாகுபடி செய்வது எப்படி. முதலில் தக்காளியின் இரகங்கள் என்னென்ன இருக்கு என்பதை தெரிந்து கொள்வோம். ரகங்கள் பார்த்தீங்கன்னா கோயூர் ஒன்று, கோயூர் இரண்டு, மருதம், கோ மூன்று, பிகேஎம் ஒன்று, பூசாருபி, பையூர் ஒன்று, சிவல்சாரியச் மூன்று, அர்கா அப்ஜீத், அர்கா அஹா, அர்கா அனான்யா, அர்கா அலோக், அர்கா சிரஸ்டா, அர்கா வர்தன், அர்கா விசால், அர்கா விகாஸ், அர்கா செவ்ரோக், அர்கா மெகாலி மற்றும் அர்கா ஆதி போன்ற ரகங்கள் உள்ளன. இந்த மாதிரியான தக்காளி ரகங்களை எடுத்து சாகுபடி செய்வதனால் நல்ல மகசூல் பெறலாம். மேலும் தக்காளியை ஆண்டு முழுவதும் பயிர் செய்யலாம். நல்ல வடிகால் வசதி உள்ள வண்டல் மண் மிகவும் ஏற்றது. மண்ணின் கார தன்மை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இல் இருந்து ஏழு புள்ளி பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்க வேண்டும். வெப்பநிலை இருநூற்று பத்து முதல் இருநூற்று நாற்பது சென்டிகிரேட் வரை இருப்பது இதன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். இந்த மாதிரி மண் மற்றும் தட்பவெப்பநிலையில் பயிர் செய்யவும். விதைக்கும் காலம் பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் ஜூலை வரை, நவம்பர் முதல் டிசம்பர் வரை மற்றும் பிப்ரவரி முதல் மார்ச் வரை விதைக்கலாம். நடும் பருவம் பார்த்தீர்களா, அக்டோபர் முதல் நவம்பர் வரை, பிப்ரவரி முதல் மார்ச் வரை மற்றும் மே முதல் ஜூன் வரை நடலாம். விதை அளவு ஹெக்டருக்கு முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு கிராம் விதைகள் பயன்படுத்த வேண்டும். விதை நேர்த்தி ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதைகளை நாற்பது கிராம் அசோஸ்பெரில்லம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளை ஒன்று மீட்டர் அகலம் உள்ள மேட்டு பாத்திகளில் பத்து சதுர மீட்டர் வரிசை இடைவெளியில் விதைக்க வேண்டும். பிறகு மணல் கொண்டு மூடிவிட வேண்டும். நிலத்தை தயார்படுத்துவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தை நன்கு உழுது பண்படுத்த வேண்டும். பின்பு பார்கள் அனைத்து இருபத்தைந்து நாள் வயதுடைய நாற்றுக்களை பார்களின் ஒரு பக்கத்தில் நட வேண்டும். நடுவதற்கு முன் இரண்டு கிலோ அசோஸ்பெரில்லம் நுண்ணுயிர் கலவையை இருபது கிலோ தோழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். செடிக்கு செடி எவ்வளவு இடைவெளி இருக்க வேண்டுமென்றால் கோ ஒன்று பையூர் அறுபதுக்கு நாற்பத்தைந்து சென்டிமீட்டர், கோ இரண்டு பிகேஎம் ஒன்று அறுபதுக்கு அறுபது சென்டிமீட்டர், கோ மூன்று நாற்பத்தெட்டுக்கு முப்பத்தைந்து சென்டிமீட்டர், பூசாருபி எண்பதுக்கு எழுபத்தைந்து சென்டிமீட்டர் வரை இருக்க வேண்டும். மேலும் தண்ணீர் எப்பப்ப விட வேண்டும் என்றால் நாற்று நட்ட மூன்றாவது நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அதன் பிறகு மண்ணின் ஈரத்தன்மையை பொறுத்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். மேலும் கலை நிர்வாகமும் ஊட்டச்சத்து மேலாண்மையையும் நாம் அடுத்த வீடியோவில் காண்போம். நன்றி.